எப்படி திரு senthil balaji அவர்கள் ஏற்கனவே 450 நாட்கள் சிறைக்கு சென்று ஒரு சாதனை படைத்தாரோ, அதே போல மீண்டும் அவர் ரெக்கார்டை அவரே பிரேக் பண்ற மாதிரி சிறைக்கு செல்வார் என்பது இந்த ஊழல் மூலமாக நிச்சயமாக வெளிச்சத்துக்கு வரப்போகிறது. திமுகவோட கடைசி 10 மாத காலம் இது. எவ்வளவு முடிந்தோ சுரண்டி எடுத்துட்டு வெளியே போயிடுங்க. நான் இதுக்கப்புறம் வந்து நீங்க பார்க்க போகிறது திஹாரா இல்லை எந்த ஒரு ஜெயிலும் தெரியவில்லை. திஹாரா புழலா என்பது நீதிமன்றங்கள் முடிவு செய்ய போகின்றன. நெருக்கடி கொடுத்து ஏற்பட வேண்டும் என்றால் 2024 பார்லிமெண்ட்டே அதை பண்ணியிருக்கலாம்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
பாஜக அதிமுக கூட்டணி ஏற்பட்ட நிலையில் அதிமுக உள்ள சிறுபான்மை அணியைச் சேர்ந்தவர் பல்வேறு தரப்பினர் வந்து ராஜினாமா செய்து வராங்க. இந்த கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த கூட்டணி என்பது தனிப்பட்ட மனிதர்களோட விருப்ப வெறுப்பை தாண்டி தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக ஏற்பட்டுள்ள ஒரு நேச்சுரலான கூட்டணி, இயற்கையான கூட்டணி. இந்த கூட்டணி 2026 ஒரு மிகப்பெரிய வெற்றியை தமிழகத்தில் பெறும் என்பது எந்த சந்தேகமும் கிடையாது. ஏற்கனவே கூறியது போல தனிப்பட்ட நபர்கள் ஒருத்தங்க ரெண்டு பேருக்காக எல்லாம் அந்த கூட்டணி அமைக்கப்படலை. தமிழக மக்கள் 7 கோடி தமிழக மக்களோட நன்மைக்காக அமைக்கப்பட்ட கூட்டணி. நிச்சயமாக இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கும்.
எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து நெருக்கடி கொடுத்து தான் அந்த கூட்டணி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
நெருக்கடி கொடுத்து ஏற்பட வேண்டும் என்றால் 2024 பார்லிமெண்ட்டே அதை பண்ணியிருக்கலாம். பட் அதிமுக எதுவும் கிள்ளுக்கீரை கிடையாது. 5 முறை ஆட்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி. பாஜக வந்து தேசிய அளவில் 3வது முறையாக தொடர்ச்சியாக ஆட்சி கூடிய கட்சி. இந்த 2 கட்சிகளும் தமிழக மக்களோட நலனை கருதி 2026 கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கி வந்து திமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி அமையாத நம்பிக்கையாக இருந்தாங்க. ஆனால் கூட்டணி அமைந்த பிறகு ஒரு மிகப்பெரிய பதற்றம், ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. அதனால எந்த அளவுக்கு புரளிகள் கிளப்ப முடியுமோ அந்த அளவுக்கு புரளிகளை கிளப்பி கொண்டு இந்த கூட்டணி எப்படியாவது உடையும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் கடவுள் பக்தி இல்லைன்னு சொன்னாலும் கூட தினந்தோறும் கோயில் கோயிலாக சென்று அங்கப்பிரவேசம் செய்து இந்த கூட்டணி எப்படியே உடைந்து விடாதா என்று வேண்டிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அது நடக்கப்போவது கிடையாது. என்ன புரளிகள் கிளப்பினாலோ பதனிகள் கிளப்பினாலோ இந்த கூட்டணி வலுவான கூட்டணி. நான் ஏற்கனவே கூறிய போல இயற்கையாக அமைந்த கூட்டணி. இந்த கூட்டணி நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கும்.
சார், அதிமுக உட்கட்சியில் இல்லாமல் கூட்டணியில் இருந்த எஸ்டிபிஐ கட்சி கூட நேற்று தங்களுடைய கூட்டணியை வந்து விலக்கியிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது கட்சிகள் வந்து சேரதும் சேரதும் அது வந்து அரசியல் கணக்கு. சில நேரத்தில் சில கட்சிகள் ஒன்றிணையும், சில கட்சிகள் வந்து தனிப்பட்டு போட்டியிடும். 2026 வரதுக்குள்ள திமுக கூட எத்தனை கட்சி இருக்க போறாங்கன்னு பார்க்கத்தானே போகிறோம். இன்னைக்கு வந்து அவங்க கூட்டணி பலமாக வச்சுட்டு இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. 2026 தேர்தலுக்கு முன்பாக எத்தனை கட்சிகள் உடைந்து வெளியே போகிறார்கள் என்பதை நம்ம பார்க்க தான் போகிறோம்.
சார், அதிமுக சாரி திமுக இருக்கக்கூடிய பொன்முடி அமைச்சர் வந்து அவர் பேசுகிற பேச்சுக்கு வந்து இங்கே லோக்கல் உள்ள அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு, அவர் வாய் தவறி சொல்லியிருப்பார், ஏதோ வாய் உளறி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
வாய் தவறி ஒரு முறை பேசலாம், 2 முறை பேசலாம். முழுக்க முழுக்க பெண்களுக்கு வன்மையாகவே, அதாவது இலவச பஸ்ஸில் ஓசியில் போகிறவங்க தானே ஆரம்பித்து இன்னைக்கு படுக்க வச்சா நிற்க வச்சான்னு கேட்குற அளவுக்கு வாயில வார்த்தை வருதுன்னா இது வந்து வன்மம் என்பது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயமாக தான் பார்க்க வேண்டும். அதனால தான் அவருக்கு திராவிட தீவிரவாதி நாங்கள் பேர் வச்சிருக்கோம். பாஜக சார்பாக மகளிரின் சார்பு 23ஆம் தேதி அவர் சட்டமன்ற தொகுதியான திருக்கோவிலூரில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், அதாவது கண் துடைப்பு போல கட்சியில் பதவியிலேருந்து தூக்கினா பத்தாது, அடிப்படை உறுப்பினரை தூக்கி அமைச்சர் பதவியிலேருந்து அவரை தூக்கி வெளியே வீச வேண்டும். ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லும் போது உடல்நிலை சரியில்லைன்னு சொன்ன அவருக்கு அன்பகத்தில், அதை திமுகவோட இளைஞரணி தலையங்கத்தில் வந்து இந்த மாதிரி பெண்களை இழிவுபடுத்தி இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசும்போது நல்லா பல்லிழிச்சு பேச தெரிகிறது. ஆகவே நிச்சயமாக அவர் தண்டனைக்கு உட்பட வேண்டிய நபர். காவல்துறை அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்,
சார், கட்சி பொறுப்பை தாண்டி அவருடைய ஆட்சி, அதாவது மந்திரி சபையிலேருந்து அவர் நீக்கணும்னு பாஜக சார்பில்
நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் பாஜக வைக்கல, மக்கள் வைக்கிறார்கள். அதுக்கு பாஜக வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறோம்.
சார், திமுக இது 2026 சட்டமன்ற தேர்தல் எப்படி சார் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
திமுகவோட கடைசி 10 மாத காலம் இது. எவ்வளோ முடிந்தோ சுரண்டி எடுத்துட்டு வெளியே போயிடுங்க. நான் இதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்க்க போகிறது திஹாரா இல்லை எந்த ஒரு ஜெயிலும் தெரியவில்லை. திஹாரா புழலா என்பது நீதிமன்றங்கள் முடிவு செய்ய போகின்றன.
சார், நேற்று ரகுபதி பேட்டியை சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, அது பாஜக அடிமைகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லைங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
அனைவரும் அமைதி காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் ஏற்கனவே கூறிய விஷயம்தான். நீங்கள் வந்து இந்த கூட்டணி அமையக்கூடாது என்பதற்காக என்ன வேணால் பேசிகிட்டு இருப்பாங்க.
மாவட்ட தலைவர்களுக்கு
நீங்கள் வந்து மக்களுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும்.
பொன்னாடை போர்த்தி போர்த்தியதற்கு பிறகு
நீங்கள் வந்து கட்சிகளுக்கு பதில் சொல்லாவிட்டாலும் கூட மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். இந்த ஆட்சியில் நடந்தக்கூடிய கஞ்சா பழக்கம் ஆகட்டும், இல்லை பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை ஆகட்டும், இல்லை இவர் பகுதியிலே நடந்த அந்த பட்டியலின சமுதாய மக்களுக்கு எதிரான கொடுமைகள் ஆகட்டும், இதுக்கெல்லாம் வந்து திமுக அமைச்சர்கள் பதில் சொல்ல ஆக வேண்டும்.
நாம் எப்போதும் சமுதாய பற்றுள்ளவர்கள் என்பதை நிரூபிக்கும் விதமாக கும்பகோணம் நாச்சியார் கோவில் சுப்பிரமணியபுரம் எல்லா செட்டியார் இளைஞரணி சார்பாக, மகாமகம் இளைஞரணி சார்பாக கடந்த 10 ஆண்டுகளாக நெகிழிப்பையை ஒழிக்கும் நோக்கோடு நம் மங்களகரமான துணிப்பையை தொடர்ந்து அனைத்து கூட்டங்களிலும் அறிமுகப்படுத்தி வருகிறார்கள்.
அதன் தப்பிக்க முடியாது. ஊடகம் கேட்க கேள்விக்கு இந்த மாதிரி வந்து சாதுரியம் பதில் சொல்லி ஓடிவிடலாம் என்று நினைக்காதீர்கள். மக்கள் மன்றத்திலே நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். 2026 சட்டமன்றத்தில் நீங்கள் எதிர்கட்சியாக இருப்பீங்களான்னு தெரியல. எதிர்கட்சியாக இருந்தால் அங்கும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கு என்பதை நீங்கள் மனதில் கொண்டு பொறுப்போடு பதில் சொல்ல வேண்டும் என்று அமைச்சரை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த வகையிலும் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நெகிழிப்பை ஒழிப்புக்காக இந்த துணிப்பையை
சார்?
என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ஏற்கனவே வழக்கு பதிவு செய்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.
வழங்க இருக்கிறார்கள் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது சும்மா போலீஸ் ஸ்டேஷனில் போடுற கேஸ் மாதிரி கிடையாது. வாட்டர் டைட்டாக எல்லா ஆதாரங்களும் எடுத்து எப்படி திரு senthil balaji அவர்கள் ஏற்கனவே 450 நாட்கள் சிறைக்கு சென்று ஒரு சாதனை படைத்தாரோ அதே போல மீண்டும் அவர் ரெக்கார்டை அவரே பிரேக் பண்ற மாதிரி சிறைக்கு செல்வார் என்பது இந்த ஊழல் மூலமாக நிச்சயமாக வெளிச்சத்துக்கு வரப்போகிறது.
சார், லாஸ்ட் ஒரு கொஸ்டின் சார். சார், விரைவில் வந்து பாஜக தலைவர் மற்றும் மத்திய மந்திரி சபை மாற்றம் இருக்குன்றாங்க. இதில் Annamalai யோட பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் மத்திய தலைமை முடிவெடுப்பாங்க. அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.